நமது Tamil 24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
இன்னைக்கு ஒரு ராஜ தோரணையான கார் தான் நம்ம வந்து எடுத்துட்டு வந்திருக்கோம். டாடா safari யில ஸ்டோம். நிறைய பேர் கேட்குற கார், விரும்புகிற கார் அப்படின்னா இந்த ஸ்டோம் வந்து சொல்லலாம். அதுலேயும் இந்த கலர் ஒரு விஐபி லுக் கலர்னு சொல்லலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நிறைய பேர் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து ஒரு கம்பீரமாக இருக்கணும், ரொம்ப தோரணையாக இருக்கணும் அப்படின்னா இன்னைக்கு ஒரு ராஜ தோரணையான கார் தான் நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். டாடா safari யில ஸ்டோம். நிறைய பேர் கேட்குற கார், விரும்புகிற கார் அப்படின்னா இந்த ஸ்டோம் வந்து சொல்லலாம். அதுலேயும் இந்த கலர் ஒரு விஐபி லுக் கலர்னு சொல்லலாம். ஃபேர் ஒயிட் கலர்ல இருக்கு. இந்த வண்டியை பற்றி ஃபுல் டீடைல்ஸ் தெரியணும் அப்படின்னா வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சா ஃபர்ஸ்டே மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. நிறைய பேர் லைக் பண்ணாம பாக்குறீங்க, முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேர் லைக் பண்ணுங்க. லைக் பண்ணீங்க அப்படின்னா ஸோ இன்னுமே எங்களுக்கு வீடியோ பண்றதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ இந்த வண்டியினுடைய ஃபுல் அப்டேட்டு ஒன் பை ஒன்னா நம்ம வந்து பார்க்கலாம். லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் பாவூர்ச்சத்திரம், அதாவது திருநெல்வேலி தென்காசி போகக்கூடிய வழியில தான் இருக்கு. இப்போ இந்த வண்டியினுடைய ஃபுல் டீடைல்ஸை ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். டாடா safari யில ஸ்டோம் வண்டியோட ஃப்ரண்ட் சைடு லுக் பாருங்க. ஃப்ரண்ட் பம்பர்லாம் கொடுத்து வண்டி சும்மா அந்த விஐபி கத்துக்கு ஏற்ற மாதிரியே இருக்கு. டாப்ல இருந்து அப்படி ஆங்கிள் காமிக்கிறாங்க பாருங்க. வண்டி பாடி அவுட்லைன் பொறுத்த அளவுக்கு எவ்வளோ ஷைனிங்காக எவ்வளோ அப்படி கிளியரா இருக்குன்னு பாருங்க. வண்டி அப்படி கிளியரா இருக்கு. வண்டியோட மாடல் 2013, நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட அவுட்லுக்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த வண்டியை பொறுத்த அளவுக்கு 4 டயருமே புது டயர் வந்து போட்டுக்கிறாங்க. உங்களுக்கு மிரர்லேயே பார்த்தீங்கன்னா இண்டிகேஷனுக்கான லைட்ஸ் எல்லாமே வந்து வந்துடும். வண்டியோட அப்படியே சைடு லுக் எல்லாமே காமிக்கிறாங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. வண்டியோட ஃபீல் பார்த்தீங்க அப்படின்னா diesel variant. Back side look பாருங்க. டாடா safari யில் ஸ்டோம். உள்ள இன்டீரியர் பார்க்கலாம். இன்டீரியர் சீட் கவர்ஸ் எல்லாமே நியூ சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. பேக்ல இருந்து இன்டீரியர் வியூ. டாடா safari யில் ஸ்டோம் 2013 மாடல். ரியர் டிஃபாகர்ஸ் வந்துடும், பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துடுது. டாடா safari ஸ்டோமில் இது வந்து விஎக்ஸ் வேரியண்ட்டு. உள்ள இன்டீரியர் பாருங்க. AC, power steering, power windows எல்லாமே வந்து வந்துடும். டேஷ்போர்டோட வியூலாம் பாருங்க. வண்டியை பொறுத்தளவுக்கு ஃபேர் ஒயிட் கலரில் நல்ல கண்டிஷனில் இருக்குது. ரிவர்ஸ் கேமரா உங்களுக்கு அங்கே வியூ பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டீரிங்கை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பவர் ஸ்டீரிங் வந்துடும். டேஷ்போர்டோட வியூ எல்லாமே அப்படியே பாருங்க. ஃப்ளோர் மேட் எல்லாமே வந்து எக்ஸ்ட்ரா வந்து அடிச்சு போட்டுக்கிறாங்க. சீட் கவர்ஸோட அஃபரன்ஸ்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கும். ஏசியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ரியர் ஏசி கால் பக்கம் வந்து வந்துடும். பின்னாடியும் உங்களுக்கு ஏசி த்ரோ நல்லாவே வந்துருக்கும்.
இந்த டாடா safari ஸ்டோம்க்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டில் ஒரு பெஸ்ட் ப்ரைஸாக சொல்லணும். நம்ம நேரில் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். ஸோ அதனால் பெஸ்ட் ப்ரைஸ் கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறேன்னு இருக்காப்புல. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த ரேட்டை கண்டிப்பாக உங்களால் இன்னுமே வந்து கம்மி பண்ணி வந்து பேசிக்க முடியும். இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2013 ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸ் எல்லாமே லைவாக இருக்குது. ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,90,000 மட்டும் கேட்குறாங்க. 3,90,000 தான் சொல்கிறாங்க. நீங்கள் மார்க்கெட்டில் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துட்டே வந்து வாங்கலாம். நிறைய இடங்களில் நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ப்ரைஸாக இருக்கும். இதுலேயே நெகோஷியபிள் கண்டிப்பாக இருக்குது. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர் சொல்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.